வணக்கம். Dina Kuyil செய்தி. ராமேஸ்வரத்தில் நடிகர் திலகம் டாக்டர் செவாலியே சிவாஜி கணேசனின் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நடிகர் திலகம் டாக்டர் செவாலியே சிவாஜி கணேசனின் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா ராமேஸ்வரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் சிவாஜி பிரபு விக்ரம் பிரபு மன்றத்தின் சார்பில் கொண்டாடப்பட்டது. மாவட்ட சிவாஜி மன்ற தலைவர் பால்ராஜ் தலைமையில் ராமநாதசுவாமி கோவிலின் மேற்கு வாசலில் நடைபெற்ற இந்த விழாவில் சிவாஜியின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செய்து ராமநாதசுவாமி கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் நகர் பொதுச் செயலாளர் செல்வம், நகர் செயலாளர் சண்முகம், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், பிரபு மன்ற தலைவர் சங்கர், பாம்பன் சிவாஜி மன்ற தலைவர் சீனிவாசன், நகர் பொருளாளர் தெய்வம் என்ற முத்துரத்தினம் மற்றும் திரளான சிவாஜி பிரபு மன்றத்தினர் கலந்து கொண்டு உற்சாகமாக இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தீவிர சிவாஜி ரசிகரும் மூத்த பத்திரிகையாளருமான எஸ் பி லோகநாதன் கலந்து கொண்டு கலைக்குரிய சிவாஜி புகழை பாற்றினார்.
இன்றைய தினம் நமது பாரத நாட்டினுடைய கலை பொக்கிஷமாம் சிங்க தமிழன் டாக்டர் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அகில இந்திய சிவாஜி மன்றம், பிரபு மன்றம், விக்ரம் பிரபு மன்றத்தின் சார்பாகவும் அனைத்து ராமேஸ்வரம் நகர் பொதுமக்கள் சார்பாகவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் புகழை பரப்பும் வகையிலே மிக சிறப்பாக ராமேஸ்வரம் கோவிலினுடைய மேற்கு வாசலில் அமைந்திருக்கின்ற பந்தலிலே திரு நடிகர் திலகம் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலியை செலுத்தி இனிப்புகள் வழங்கி எல்லோரும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.